மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஷூட்டிங்க்கு சின்ன வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் தெரியாமல் என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே விடல. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு கன்க்ளூஷன் இந்த வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வண்டிங்க ஏகப்பட்டதாகிடுச்சு, அதனாலே டிராஃபிக் ஜாமு, வண்டிங்களோட விலையும் ஏகப்பட்டதாகிடுச்சு. ஒரு மனுஷனோட ப்ரெஸ்டீஜையும் ஒரு மனுஷனையும் அவன் காரை வச்சு தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் எடை போடுறாங்க. கார் ரிவ்யூ பண்ண போகிறோம்னு நினச்சிடாதீங்க. கார் ரிவ்யூலாம் இன்றைக்கி பண்ண போகிறது இல்லை. ஆனால் நம்ம பண்ண போகிற வீடியோ காரை பற்றி தான். கார்லேருந்து எப்படி இன்னொரு டாபிக்கு போக போகிறோன்றது வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகேவா? வாங்க. காருங்களில் வந்து இந்த ஃபாரின் கார்ஸ்லாம் வந்து ப்ரெஸ்டீஜ். ஒரு காலத்துலாம் பென்ஸ் கார் வச்சுருந்தா அவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கி நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பென்ஸ் காரை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் என்னென்னமோ கார் சொல்லுவாங்க, பேரே எனக்கு வாயில் வராது. லம்போர்கினி, பார்ஷு, ஃபெராரி, என்னென்னமோ வண்டி வாயில் வரமாட்டேங்குது. ஆனால் எல்லா வண்டியும் இன்றைக்கி இந்தியாவில் எல்லாரும் வச்சுருக்காங்க. விலையெல்லாம் கேட்டிங்கன்னா எத்தனையோ கோடி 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 கோடி, அப்பா அந்த அளவுக்கு ஆயிடுது. ஆனால் பை ஸ்டிக்கர் பார்த்தீங்களா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வீடியோ பண்ணும்போதோ ரோட்டில் போகும்போதோ இந்த மாதிரி கர்த்தரோட வசனம் வரும்போது நம்ம மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. ஓகே, நம்ம காரை பற்றி பேசியிருந்தோம்ல. என்னோட சைல்டுஹுட் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு ஃபியட் வச்சுருந்தாரு. செகண்ட் ஹேண்ட் ஃபியட் தான், triple eight M S M triple eight. அது எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச காரு. நான் ஸ்கூல் டேஸில் நான் ஸ்கூலுக்குலாம் போன கார் வந்து அதுவும் second hand Ambassador Mark two அப்படின்வாங்க. அது வந்து T M C forty six thirty three. எனக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த ரெண்டு வண்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. இன்றைக்கி சில வண்டிலாம் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். பட் என்னதான் இருந்தாலும் அந்த காலத்து வண்டிங்க மாதிரி வராது. ரொம்ப வண்டி பற்றியே பேசிகிட்டு இருக்கோம்ல, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. வாங்க, கர்த்தரோட வசனம், கர்த்தர் எப்பவுமே நம்ம கூட இருப்பார். குட்டி குருவி ஒன்று பாவம் பார்த்தீங்களா? சரி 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 சரி. இப்போ காரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது காரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது எல்லா காரும் வந்து நம்ம வாங்கிடலாம் எவ்வளோ பணம் இருந்தால். ஆனால் ஒரு கார் மட்டும் எவ்வளோ பணம் இருந்தாலும் வாங்க முடியாது. ஏன்னா அந்த கம்பெனி வந்து நீ யார், என் கார் வாங்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா, உனக்கு இந்த ரெப்புடேஷன் இருக்கா, நீ அவ்வளோ பெரிய ஆளான்னு உன்னோட பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் விசாரிச்சு தான் அந்த காரை உனக்கு கொடுப்பான். நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த காரை கொடுக்க மாட்டான். அது என்ன கார் தெரியுமா? Rolls Royce. Pride. அந்த கார் வச்சுக்கிறதுனா அப்படி ஒரு மதிப்பு, ஒரு கெத்து. அதே மாதிரி அந்த கம்பெனி சொல்லுவான், ஏன் கண்டவெல்லாம் என் காரை வாங்க முடியாது, என் கார் வாங்கணும்னா அதுக்குன்னு ஒரு தனி ஒரு கெத்து இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நம்ம இந்தியாவிலேயே அந்த காரை வந்து வாங்கணும்னு நினச்சி அவனுங்க அந்த கம்பெனிக்காரங்க ரிஜெக்ட் பண்ணிடுவானுங்க. ஏன்னா அவனுங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படிதான் இருப்பானுங்க. சரி, இந்த குருவியை போய் விட்டு வந்துடுறேன். வா வா.
ஒரு ஊரில் ஒரு ராஜா. என்னடா இப்போ காரை பற்றி பேசிட்டு இருந்தேன், இப்போ ராஜா கதைக்கு வந்துட்டேன். இது வந்து அம்புலி மாமா கதை இல்லை, ஒரிஜினலாக நைன்டீன் டுவெண்ட்டியில் ஒரு ராஜா இருந்தார். அந்த நைன்டீன் டுவெண்ட்டிஸில் ஏதுரா ராஜான்னு கேட்காதீங்க, குட்டி குட்டி கிங்டம்ஸ் தான் இருந்துச்சு. இப்போ நேபாளில் ராஜா இருந்தாங்க, சின்ன சின்ன ஊருங்களா இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி சைனாலலாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிங்டம்ஸ் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ராஜா இருந்தார். அவர் பேர் வந்து ஜெய்சிங் பிரபாகர். எந்த ஊருக்குன்னா ஆழ்வார் அப்படின்னு ஒரு ஊருக்கு அவர் தான் ராஜா. அவர் என்னன்னா லண்டன் போறாரு. அப்போ லண்டன்ல வந்து ஷிப்பில் போவாங்க. ஷிப்பில் லண்டன் போயிருக்காரு. லண்டன்ல வந்து லண்டன் மாநகரத்தை அப்படி சுற்றி பார்த்துட்டே இருக்காரு. ஆனால் என்ன, நம்ம ஊர் ராஜாங்களை வந்து அந்த ட்ரெஸ்ஸில் இருப்பாங்களே, லண்டன் போனாலும் அந்த ட்ரெஸ்ஸில் அவர் போடாமல் நார்மல் ட்ரெஸ்ஸில் இருந்தார். நார்மலாக போட்டுட்டு. பட் நம்ம ஊர் ஆளுங்க வந்து ரொம்ப அழகாலாம் இருக்க மாட்டாங்க. அழகாக இருக்க மாட்டாங்கன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, வெள்ளைக்காரனுங்க அளவுக்கு நம்ம வந்து இந்த கலரோ அதெல்லாம் போயிட்டு இருக்காது. நம்ம டார்க் ஸ்கின் பீப்புள் இப்படி தான் இருப்போம். ஏன் நம்மள மாதிரி தான் அவர் சாதாரணமாக தான் இந்த ராஜாவும் இருந்தார். பிரபாகர் ராஜா அப்படி தான் இருந்தார். அவர் அந்த லண்டன் ரோட்ல தான் நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கார் ஷோரூமை பார்க்குறாரு. அந்த கார் ஷோரூம் பார்த்தா ரோல்ஸ் ராய்ஸ் அந்த காரோட ஷோரூம். அதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஓகே, ரோல்ஸ் ராய்ஸ் இந்த கார் பயங்கர ஃபேமஸ் இல்லை, இந்த காரை நம்ம வந்து எவ்வளோன்னு கேட்போம் அப்படின்ட்டு அந்த ஷோரூம்குள்ளே போயிருக்காரு. ஷோரூம்குள்ளே போகும்போதே இவர் சாதாரண ட்ரெஸ்ஸில் இருக்கார். இவர் வந்து பார்க்கறதுக்கு பயங்கர பர்சனாலிட்டிலாம் கிடையாது. உள்ளே போனோடனே அவனுக்கு உள்ளே உள்ள இவர் சரி உள்ளே போனதுக்கப்புறம் சேல்ஸ்மேன் ஒருத்தன் இருக்கான். அவன்கிட்ட போயிட்டு, இல்லை இந்த காரை பற்றி நான் கேட்கலான்னு வந்தேன். அவன் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் what is name of this car அப்படி இப்படின்னு வாயில விளக்கண தடவுன மாதிரிலாம் பேசிட்டு, இந்த காரெல்லாம் நீ வந்து பார்க்க கூட முடியாது, இந்த காரை பற்றி நீ எதுக்கு கேட்குற, இது ரோல்ஸ் ராய்ஸு, இது எவ்வளோ பெரிய இது, நீ எப்படி உள்ளே வந்த அப்படின்ட்டு அந்த ராஜாவை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இவருக்கு பயங்கர கோபம், அவமானம். நேராக அவர் தங்கியிருந்த இடத்துக்கு போயிருக்கார் லண்டன்ல. போய் அவங்க ஆளுங்களா இருந்திருக்காங்க. அவங்க ஆளுங்கிட்டலாம் சொல்லி நேராக போய் இந்த காரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா ட்ரெஸ்ஸு, அந்த கம்பீரம் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு உள்ளே வந்திருக்காரு. வந்தோடனே இந்த மாதிரி ராஜா கிங் ஆஃப் ஆழ்வார் வரார் அப்படின்னு இவங்க ஆளுங்களாம் சொன்னோன்னே அவனுங்க ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனி வந்து ரெட் கார்பெட்லாம் போட்டு உள்ளே வர வச்சிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் நார்மல் ட்ரெஸ்ல போனது இவர் உள்ளே உள்ள, அதுக்கப்புறம் ரெட் கார்பெட்லாம் போட்டு வாங்க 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 ராஜா, come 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 king king அப்படின்ட்டுலாம். நேராக உள்ளே போய் அவர் வந்து இந்த காரை கேட்டிருக்காரு. அந்த ஷோரூம்ல ஆறு கார் இருந்திருக்கு. ஆறு காரையும் வாங்கிட்டார். ஆறு காரையும் கேஷ் கொடுத்து, சிங்கிள் பேமெண்ட் கேஷை கொடுத்து வாங்கிட்டு அங்கேருந்து இந்தியா எங்கள் ஊருக்கு ஷிப்மெண்ட்டில் அனுப்பிச்சிருங்க, ஷிப்பில் அனுப்பிச்சிருங்கன்னா அதுக்கும் காசு அனுப்பிச்சிட்டாரு. அந்த கார் எல்லாம் ஷிப்பில் போட்டு இந்தியாவுக்கு போகுது. ராஜாவும் இந்தியாவுக்கு போகிறாரு. அங்கே போய் என்னாச்சுன்னு காஃபி குடிச்சிட்டு சொல்கிறேன். இப்போ ராஜா இந்தியா போய் சேர்ந்துட்டாரு. கார்களும் ஷிப்பு மூலியமா லண்டன்லேருந்து ராஜா ஊருக்கு, ஆழ்வார் ஊருக்கு வந்துருச்சு, இந்தியாவுக்கு வந்துருச்சு.
இப்போ கார் புது கார் வாங்கினா நம்ம என்ன பண்ணுவோம்? சர்ச்சுக்கு கொண்டு போவோம், பூஜை பண்ணுவோம், ப்ரே பண்ணுவோம். சில பேர் வந்து மாலை போடுவாங்க, பூ போடுவாங்க, வண்டியை டெக்கரேட் பண்ணுவாங்க. இப்படி தான் என்ன பண்ணுவாங்க. ராஜா வந்து இந்த ஆறு காரை கொண்டு வந்து நிற்க வச்சு பன்னெண்டு தொடப்பக்கட்டை கொண்டு வர சொல்லியிருக்காரு. தொடப்பக்கட்டை தொடப்பக்கட்டை கூட்டுவோம், பெருக்குவோமே, தொடப்போம். தொடப்பத்தை கொண்டாந்து எல்லாம் காரு ஃப்ரண்ட்ல ரெண்டு ரெண்டு தொடப்பத்தை கட்டியாச்சு. அந்த ஊர்ல சொல்லிட்டாரு, தெரு தெருவா இந்த ஆறு கார் வரும், வீட்டில் இருக்க குப்பை, ரோட்ல இருக்க குப்பை, இது எல்லாத்தையும் தூக்கி இந்த கார்ல போடுங்க. குப்பை வள்ளுற வண்டி. நம்ம சகோதரர்கள்லாம் நைட்டு போனால் நம்ம வண்டியில வந்து லாரியில குப்பை எடுக்கிறாங்களே, அந்த மாதிரி ராஜாவோட ஆளுங்களாம் வந்து குப்பை எடுத்து குப்பை எடுத்து இந்த வண்டியை குப்பை வண்டியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸு உலகம் எல்லாம் பரவுது. லண்டன்ல எங்க இந்த காரை வாங்கினாரோ அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிக்கு போயிடுச்சு. அவங்க ஆடி போயிட்டானுங்க. ஏய், ரோல்ஸ் ராய்ஸ்னா ப்ரைடு. அந்த காரு வந்து நாங்க செலக்ட் பண்ணுவோம், நீ தான் அந்த காரை வச்சுக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கு, அந்த காரை வாங்குறதுக்கு தகுதி உனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு அவனா டிசைட் பண்ணுவான் அந்த கம்பெனிக்காரன். அவனை வந்து அவன் அப்படி ஒரு கெத்தான காரை இவர் குப்பையா யூஸ் பண்றாரு. உலகமெல்லாம் கெத்து, ப்ரைடு, ராஜாக்கள், மந்திரிகள், மினிஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் யூஸ் பண்ற ஒரு காரு இந்தியால ஒரு ராஜா குப்பை அள்ளுறதுக்காக யூஸ் பண்றாருன்ற நியூஸ் பறந்து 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 உலகம் ஃபுல்லா போயிடுச்சு. ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனி மூஞ்சில சாணி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த விஷயம் உலகம் ஃபுல்லா பரவனோடனே ஊர்ல உலகத்துல இருக்க எல்லா ஆளும் இந்த கார் ஒரு ப்ரைடு, இந்த கார் வந்து ஒரு கெத்து, இந்த கார் வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் நினைச்சவங்களாம் அந்த காரை வந்து கேவலம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகமே இது பயங்கர ப்ரெஸ்டீஜா பாக்குது. ஆனா இந்தியால அந்த காரை குப்பை அள்ளுறதுக்காக யூஸ் பண்றாங்கன்னொன்னே அந்த காரோட ரெப்புடேஷன், கம்பெனியோட ரெப்புடேஷனு, சேல்ஸு, இது எல்லாமே ட்ரிப் டவுன், எல்லாமே சரியா ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டானுங்க, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், எப்படி இந்த ராஜா கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கறது அப்படின்னு ஒரு டெலிகிராம் போடுறாங்க. அப்போ ஏது ஃபேக்ஸ் இமெயிலாம் கிடையாதுல, டெலிகிராம் போட்டு ராஜா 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 எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் தெரியாம பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் இதுக்கு பதிலாக உங்களுக்கு ஆறு புது கார் கொடுக்குறோம், தயவு செய்து அதை குப்பை வண்டியை யூஸ் பண்ணாதீங்க, இந்த வண்டியோட ரெப்புடேஷனே போயிடுச்சு, ரோல்ஸ் ராய்ஸோட இதே போயிடுச்சுன்னு அந்த ராஜா வந்து சொல்லியிருக்காரு. மனுஷனை மனுஷனா மதிங்கடா, ஆஹ் நீங்க என்ன உள்ள நான் வந்தோடனே வெளியே அமிச்சிங்க, நான் காசு கொடுத்தேன்னு வாங்கினா அந்த காரை நான் எப்படி வேணா யூஸ் பண்ணுவேன், உங்களுக்கு என்னடா, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா மன்னிச்சிருங்கன்னா ராஜா அவங்களுக்கு ஒரு லெசனை டீச் பண்ணிட்டு சரி போனா போட்டோம் மன்னிச்சிட்டேன் போங்கடா அப்படின்னு மன்னிச்சு அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாரு. ஆனா ராஜா பண்ண விஷயம் சைலண்டா சூப்பரா கெத்தா பண்ணார் இல்லையா. ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிக்காரன் அன்னைக்கு ஒரு பெரிய லெசனை கத்துக்கிட்டான். ஆனா இன்னைக்கு நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிக்காரன் அப்படிதான் இருக்கிறான், எல்லாத்துக்கும் வண்டியை கொடுத்துட மாட்டாங்க. பட்டு ராஜா வந்து அவங்களுக்கு சரியான ஒரு பதிலடியை கொடுத்தாரு. ஸோ இப்போ எதுக்குடா இந்த ராஜா கதை ரோல்ஸ் ராய்ஸ் கதை அப்படின்னீங்கன்னா, இதை நீங்க எதுக்கு ரிலேட் பண்ணணும்னா, இன்னைக்கு தனி மனுஷனுக்கு நம்ம எங்கேயுமே மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோமோ இல்லை ஒரு நான் ஷூட்டிங்கே வரேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த வண்டியில வரோம் அதை வச்சு தான் நம்மளுக்கு மரியாதை. அவன் நல்லவனா கெட்டவனா ஆஹ் அதெல்லாம் கிடையாது. அவன் எந்த வண்டியில வரான், அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான். So we judge people by their outfits and by the vehicle. அவன் யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் வச்சு தான் அவன் கெத்துறவன் அப்படின்னு நம்ம இப்போ இந்த கதையை பார்க்கும்போது ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனி இப்படி பண்ணுச்சு, எப்படி அவன் பண்ணலாம் அப்படின்னா அதே தப்பு தான் இன்றைக்கி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்துலையும் நடக்குது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஓட்டக்காரில் போங்களேன், உங்களை உள்ள கூட விட மாட்டான், உள்ள கூட விட மாட்டான். ஏன் இவ்வளோ எதுக்குங்க நீங்கள் சர்ச்சுக்கு போங்க, நீங்கள் சர்ச்சுக்கே போங்க. நான் சொல்கிறது முக்கால்வாசி சர்ச்சில், நான் எல்லாத்தையும் வந்து ஜென்ரலைஸ் பண்ணல, முக்கால்வாசி சர்ச்சில் இன் எனி பிளேசஸ் ஒரு சாதாரணமாக ஒரு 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 கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு கந்தல் துணியிலையோ ரொம்ப சிம்பிளாக ட்ரெஸ் பண்ண வந்த ஆளை ஃப்ரண்ட்டில் உட்கார வைப்பீங்களா? இல்லை நல்லா சூட்டு கீட்லாம் போட்டு வாயில விளக்கண தள்ளிட்டு ரா ரா அப்படின்னு பேசுகிறவங்கள நீங்கள் ஃப்ரண்ட்டில் உட்கார வைப்பீங்களா? அவங்கள நீங்கள் புல்பிட் மேலே ஏற்றுவீங்களா? இல்லை சாதாரண மனுஷனை புல்பிட் மேலே ஏற்றுவீங்களா? இதெல்லாம் வந்து பெரிய வந்து கொஸ்டின் மார்க். இல்லை சார், எங்கள் சர்ச்சில் வந்து ஏழைங்களை நாங்கள் ஃப்ரண்ட்டில் உட்கார வைப்போம் சார், அவங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம் சார் அப்படின்னா க்ளோரி டு காட், சூப்பர், நல்ல விஷயம். பட் விரல் விட்டு எண்ணிடலாம், முக்கால்வாசி பேர் நம்ம அப்படி பண்ணவே மாட்டோம். அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுலேருந்து அவங்க வந்திருக்க வண்டியிலேருந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் நாங்கள் கிரைஸ்டுக்குள்ளே இருக்கோம், we won't wear jewels அப்படின்வாங்க. ஆனால் அவங்க வர காரை பார்த்தீங்கன்னா அது அதுக்கும் பத்து கோடி. நீ வந்து எதில் சிம்பிளிசிட்டி காட்டணும், எல்லாத்துலேயுமே காட்டணும். இன்னைக்கு நிலைமைக்கு ஜீசஸ் ஒரு சர்ச்சுக்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு உட்காரத்துக்கு இடமே கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது. ஏன்னா அவர் சூட்டில் வர மாட்டார், அவர் வந்து சாதாரண ட்ரெஸ்ஸில் தான் வருவார். அவர் வந்து ராயலாக ஆடியிலையோ இல்லை ரோல்ஸ் ராய்ஸ்ல வர மாட்டார், அவர் நடந்து வருவார். அவரை நான் உள்ளேயே விட மாட்டோம், சத்தியமாக விட மாட்டோம். நம்ம நம்ம வந்து இதுதான் உண்மை, ஜீசஸ்க்கே அந்த நிலைமை தான். ஸோ நம்ம வந்து சாதாரண ஒரு மனுஷன் பண்ற தப்பை தான் நாமளும் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து யா we judge a book by its cover, ஓகேவா? நம்ம அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது எங்க நடந்தாலும் தப்பு தான். அது வந்து செக்யுலர் வேர்ல்டில் நடந்தாலும் தப்பு தான், சர்ச்சுக்குள்ள நடந்தாலும் தப்பு தான், கோயிலில் நடந்தாலும் தப்பு தான், தர்கால நடந்தாலும் தப்பு தான், மாஸ்கில் நடந்தாலும் தப்பு, எங்க நடந்தாலும் தப்பு தப்பு தான். எல்லா மனுஷனும் ஒன்று தான். சக மனுஷனா மனுஷனா மதி, இதுதான் ஜீசஸ் சொல்றாரு. சி அந்த கிங் வந்து அந்த ஆளை நம்ம மதிக்கல. நான் ராஜாடா, ஏ நீ ராஜாவா தான் என்னடா, யாரா நீ? அவன் துணியை வச்சு அவன் ஜட்ஜ் பண்ணி ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனி வெளியே தூக்கி போட்டானுங்க. பட் அந்த கிங்கு சரியான ஒரு லெசனை அவனுக்கு சொல்லி கொடுத்தாரு இல்லையா? அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிக்கு ஒரு சரியான லெசனை சொல்லி கொடுத்தாரு. அந்த கிங்கே அந்த கம்பெனிக்கே ஒரு லெசனை சொல்லி கொடுக்கும்போது கிங் ஆஃப் கிங்ஸ் ஜீசஸ் நம்மளுக்கு என்ன லெசனை சொல்லி கொடுப்பாரு, அது மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ஜீசஸ் சாதாரண ராஜா இல்ல, ராஜாதி ராஜா, king of kings. I tell you something is coming soon. So உஷாரா இருங்க. Don't you ever judge anyone by their outfits. மனுஷனா மனுஷனா வரீங்க. ஏன்னா ஜீசஸ் அப்படி தான் பண்ணாரு. You know why? Jesus loves you and I love you.